இந்திய Cricket அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனியை ஹால் ஆஃப் ஃபேமில் இணைத்து ICC கௌரவித்துள்ளது.
மகேந்திர சிங் தோனி சர்வதேச Cricket அரங்கில் பல மாயங்களை நிகழ்த்திய மந்திரக்காரர். சத்தமின்றி ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பிய சாகசக்காரர். 50 ஓவர் உலகக்கோப்பை, 20 ஓவர் உலகக்கோப்பை, சாம்பியன்ஸ் டிராபி என மூன்று வித ICC கோப்பைகளையும் முத்தமிட்ட ஒரே கேப்டன் மகேந்திர சிங் தோனி. நவீன Cricket டின் தலைசிறந்த பினிஷர் சந்தேகமே இல்லாமல் தோனிதான். அழுத்தத்தை திறம்பட கையாண்டு இந்தியாவை பல முறை கரை சேர்த்து தனித்துவமான கேப்டனாக தோனி மிளிர்ந்திருக்கிறார். கேப்டன், விக்கெட் கீப்பர், பினிஷர் என மூன்றிலும் தோனி தலை சிறந்தவராக திகழ்ந்தார். ரசிகர்களின் உணர்வில் கலந்த தோனி தோனி என்ற கோஷம் கடல் கடந்து கண்டங்கள் கடந்து மைதானங்களை அதிரச் செய்திருக்கின்றன. 538 சர்வதேச போட்டிகள், 17,266 ரன்கள், கீப்பராக 829 டிஸ்மிசல்கள் என வியக்க வைக்கும் கரியருடன் கடந்த 2019ஆம் ஆண்டு Cricket டில் இருந்து தோனி விடை பெற்றார். ரன் அவுட்டில் தொடங்கிய அவரது பயணம் இதயங்களை நொறுக்கிய ரன் அவுட்டில்தான் முடிவு கண்டது. ஓய்வு பெற்று 5 ஆண்டுகளுக்கு மேலானாலும் ரசிகர்களின் நினைவுகளில் நீக்கமற நிறைந்திருக்கும் மகேந்திர சிங் தோனியை ஹால் ஆஃப் ஃபேம் பட்டியலில் ICC தற்போது சேர்த்திருக்கிறது. ஜாம்பவான்களுக்கு கிடைத்த அதே கௌரவம் தனக்கும் கிடைத்ததை நினைத்து வாழ்நாள் முழுவதும் அகம் மகிழ்வேன் என தோனி நெகிழ்ந்திருக்கிறார். தோனி ஒரு முற்று பெறாத சகாப்தம். அந்த சகாப்தத்திற்கு மற்றும் ஒரு மகுடம் சூட்டி அழகு பார்த்துள்ள ICC தோனி ரசிகர்களை மீண்டும் கொண்டாட்ட நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.